தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு.கே.வி.தங்கபாலு அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் விருது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இதை முன்னிட்டு முன்னாள் மத்திய அமைச்சர் திரு.கே.வி.தங்கபாலு அவர்களது இல்லத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவருடன் அகில இந்திய காங்கிரஸ் தேசிய செயலாளர் திரு கோபி பழனியப்பன், திரு டி டி கே சித்திக், மாநில செயலாளர் திரு டி செல்வகுமார், திரு சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் திரு சி எஸ் ஜெயக்குமார், சேலம் கிழக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் திரு எஸ் கே செல்வராஜ், சேலம் மாநகர தலைவர் திரு ஏ ஆர் பி பாஸ்கர், சேலம் ஒருங்கிணைப்பாளர் எஸ் ரகுநாத், சேலம் மேற்கு மாவட்ட பொருளாளர் திரு ரத்னவேல், திரு சரவணன் உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இதேபோல் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு.கே.வி.தங்கபாலு அவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர்கள் கீழனூர் ராஜேந்திரன், அணுகுண்டு ஆறுமுகம், டி எல் சிவலிங்கம், இதயதுல்லா, சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஆரிஃப், சேலம் துணை மேயர் சாரதா தேவி, வழக்கறிஞர் அசரப், முன்னாள் மாவட்ட தலைவர் டி வி துரைராஜ், மயிலை அசோக் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவருக்கு பொன்னாடை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது நீலகிரி பொறுப்பாளர் கார்த்திக் தங்கபாலு உடனிருந்தார்.